வணக்கம் மகளே, நான் இப்போ வந்து யாரை பற்றி பேச வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வணக்கம் உங்க ஷீலா அண்ட் வந்து நெல்லை சங்கரை பற்றி தான் வந்து பேச வந்திருக்கேன். மக்கள் எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க, சில பேர் வந்து யூடியூபர்ஸ் எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க, நான் மட்டும்தான் பேசலை. இதில் நான் வந்து என்ன வந்து நான் சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாருமா ஷீலா, இந்த பாருப்பா நெல்லை சங்கர், நான் சொல்கிறத நல்லா கேளு. குழந்தை வந்து உன்னுடையதாகவே இருக்கட்டும், உன் குழந்தையாகவே இருக்கட்டும். ஸோ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, குழந்தைய வந்து வீடியோவில் காட்டாத. ஏன்னா இப்போ இருக்க கண்ணுங்க எல்லாமே வந்து பொல்லாத கண்ணாக இருக்குது, புரியுதா? இந்த பொல்லாத கண்ணில் பேபியெல்லாம் வந்து நீங்கள் வந்து காட்டவே கூடாது, சரியா? ஒரு வருஷத்துக்கு அப்புறம் குழந்தைய காட்டு, புரியுதா? ஆ இப்போ இருக்க ஜென்ரேஷனோட சத்து சத்து குறைபாடுகள் வந்து நிறையவே இருக்குது. ஐ மீன் வந்து அதிகபட்சமாக வந்து குழந்தையெல்லாம் வந்து தூக்கக்கூடாது, குழந்தைய பற்றி வந்து வீடியோலாம் போடக்கூடாது. பல கண்ணு பல விதமாக இருக்கும். அதனால குழந்தை வந்து நீடோடி நூறு வருஷத்துக்கு நல்லா இருக்கணும், நல்லா வாழணும். நீங்கள் காசு பணம் சம்பாதிக்கிறதுக்காக குழந்தை பேரை வச்சு குழந்தைய வச்சுக்கிட்டு நீ வந்து எதுவும் வந்து பேசாத, வீடியோவும் போடாத. இத்தனை நாளாக எப்படி ரெண்டு பேர் வீடியோ போட்டுக்கிட்டு அது ட்ராமாவோ அது வந்து பார்த்தீங்கன்னா உண்மையோ பொய்யோ அது நல்லா இருக்குது, நல்லா இருந்துச்சு, அதனால் நீ அதை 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 வச்சு கூட நீ போடு, சரியா? மற்றபடி வந்து நான் உண்மையாக ஒரு ரெண்டு பிள்ளைக்கு தாயாக நான் வந்து பேசுகிறேன். குழந்தைய வச்சு நீ வந்து வீடியோ போட்டினா வந்து உனக்கு வந்து நல்லதுக்கு இல்லைம்மா, நான் சொல்லிட்டேன். அப்புறம் வந்து அதுக்கும் மேலே நீ வீடியோ போடுறேன்னா அப்புறம் நான் நான் வந்து ஒன்றும் பண்ண மாட்டேன். எனக்கு அதுக்கு எதுக்கும் சம்மந்தம் கிடையாது. அதனால் வந்து குழந்தைய வச்சு வந்து நீ வந்து வீடியோ போடாத. சொன்னால் கேளு, சொன்னால் கேளு, சொன்னால் கேளு. ஒவ்வொருத்தவங்க தவமாக தவம் இருந்து ஒரு குழந்தைக்காக வந்து இவ்வளோ தூரம் போராடி எத்தனை பேர் வந்து குழந்தை இல்லாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் நீங்கள் ஒரு குழந்தை பிறந்திருக்கு, அதை எப்படி நீங்கள் வந்து சேஃப்டியாக பண்ணணும், சேஃப்டியாக பார்த்துக்கணுமோ அந்த இதில் உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்கு, நல்ல குழந்தை பிறந்திருக்கு. அதை நீங்கள் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ வந்து சேஃப்டியாக பண்ணணுமோ அவ்வளோக்கு அவ்வளோ நீங்கள் வந்து அந்த குழந்தைய வந்து சேவ் பண்ணணும். நீங்கள் தயவு செய்து குழந்தைய காட்டி போட்டிங்கன்னா ஊரு கண்ணு, உறவு கண்ணு, ஊரார் கண்ணு, கோடிக்கணக்கான கண்ணெல்லாம் வந்து பற்றும். அப்புறம் வந்து ஏதாவது காய்ச்சல் தலைவலி வந்தால் உங்களால் வந்து தாங்கிக்க முடியாது, அதுவும் வீடியோ போட்டுக்கிட்டு கிடப்பீங்க. அதனால் வந்து காசுக்காகவும் கண்டென்ட்டுக்காகவும் குழந்தை பேரை வச்சு நீ வந்து வீடியோ போடக்கூடாது. சொல்லிட்டேன்னா சொல்லிட்டேன். ஆமாம் ஆமாம், இன்னைக்கு ஒரு குழந்தைய வளர்க்குறதுக்கு எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருக்குது தெரியுமா? ஆ அந்த காலமா அவங்க பேசாட்டி ட்ரீட்மெண்ட் இல்லாமல் குழந்தை பெற்றிருக்காங்க. அந்த காலத்தில் வந்து வல்லு வதக்கணும், பழைய சோத்தை தின்னுட்டு புள்ளைய வெள்ளு வெதுக்குன்னு பெற்று போட்டாங்க. ஆ எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டுமே இல்லாமல் குழந்தை ஆரோக்கியமாக பிறந்துச்சு. இப்போ இருக்க காலகட்டத்தில் தொட்ட தொண்ணூறுக்கும் மருந்து மாத்திரை ஊசி டானிக்கு அது இது, மாசான செக்கப்பு, பாஞ்சு நாளைக்கு ஒரு நாள் செக்கப்பு, டேப்லெட்டு அது இது லொட்டு லொசுக்குன்னு போயிட்டுருக்கு. இன்றைக்கி வந்து மருந்து உலகத்திலே வந்து நம்மளாம் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஃபாஸ்ட்டு ஃபுட்லேயே நம்மளாம் வந்து வாழ்ந்துட்டுருக்கோம். அதனால் வந்து தயவுசெய்து வந்து குழந்த உன் குழந்த சேஃப்டியாக இருக்கணும்னா குழந்தைய காட்டி வீடியோ போடாத. ஒஸ்ட் அண்ட் லாஸ்ட்டு. அதுக்கு மேலே போட்டின்னா நான் நான் சொல்கிறதுக்குள்ள அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கலாம். சரியாம்மா? சேஃபாக இரு, ஆல் the best. Okay.